அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சொன்னதை அப்படியே செய்து காட்டிய சீமான், இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விஜய் நடத்திய பொதுக்கூட்டத்தை விட நம்ம நடத்தக்கூடிய அடுத்த நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம் அப்படின்றது சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு உத்தரவு போட்டிருந்தார். இந்த உத்தரவின் பேரில் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் தீவிரமாக வேலை செஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய கூட்டம் வரணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளை மட்டும் வர வச்சிருந்தாங்க. இது எதனால முக்கிய நிர்வாகிகள் மட்டும் அப்படின்னு பார்க்கும்போது, அடுத்தடுத்து நிர்வாகிகள் அவங்களுடைய பகுதிகளை என்னென்ன விஷயங்களை பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு மிகப்பெரிய கலந்தாய்வு கூட்டமாக தான் இந்த ஒரு பொதுக்கூட்டம் பார்க்கப்படுது. மாவீரர் நாளில் நடத்தப்பட்ட இந்த ஒரு பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 26 தேர்தலில் என்னென்ன விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு நேரடியாகவே சீமான் தன்னுடைய தொண்டர்களுக்கு கற்பித்த ஒரு விஷயமாக பார்க்கறதுனால முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே வந்திருந்தாங்க. இதனால ஒரு பெரிய கூட்டம் வருமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான் எல்லா இடத்துலையுமே இருந்திருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கூடியிருந்ததும் விஜயுடைய மாநாடு அளவிற்குன்னு இல்லைன்னாலும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இந்த ஒரு இடத்துல காட்டியிருக்காரு. அதுவும் மாவீரர் நாளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெறும் நிர்வாகிகளை மட்டுமே சீமான் அவர்கள் வர வச்சிருக்காரு அப்படின்றதான் குறிப்பிடத்தக்கது. இன்னும் நாம் தமிழ் கட்சியுடைய தொண்டர்களும் வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சீமான் சொல்லியிருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக 6லிருந்து 8 லட்சம் பேர் வந்திருப்பாங்க அப்படின்றதான் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமையாக பார்க்கப்படுது. இது குறித்து தான் கருத்து கணிப்பு தகவல்களும் சொல்லுது. எது எப்படியாக இருந்தாலும் சீமான் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருக்கு அப்படின்றத இந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேலும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு. ஏற்கனவே 35 லட்சம் வாக்குகளை சீமான் வாங்கியிருந்தாலும் இது எல்லாமே விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். இனிமே உள்ள கூட்டத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு விமர்சனம் பண்ண அனைவருக்குமே இது ஒரு பெரிய பதிலடி கொடுக்கிற விஷயமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம திமுக கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களை விட சீமான் அவர்களுக்கு வரக்கூடிய மக்கள் எண்ணிக்கை அப்படின்றது அதிகமாக இருக்கு. நிச்சயமாக ஸ்டாலினை சீமான் ஓவர்டேக் பண்ணிட்டு வரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகமும் தற்போது எழுந்திருக்கு. இந்த எல்லா தகவல் குறித்தும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், ஒருவேளை 26 தேர்தலில் சீமான் எதிர்க்கட்சியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.